அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதிகாலை அவைக்கு நேரமாயிற்றுடா என்பே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே!
டா என்பே,
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவருக்கு சிறமேல் கொண்டு நாட்டை ஆண்டோர் மன்னர் பாதங்களை இந்த காவலன் தொட்டு வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. டாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு. டேய் டேய் டேய், நான் என்ன சொன்னேன்?
நல்லா சொல்லு.
உனது மனைவி மக்கள் குடும்பத்தோடு உன்னை நலத்தோடு இருக்க.
நான் எங்க நான் தொடுக்கிறேன்? நான் புறம்போக்கில் இருக்கிறேங்க, புறம்போக்கில் இருக்கிறேன்.
டேய் என்ன சொல்ற?
எங்க அப்பா என்ன புறம்போக்கு ஆக்கிட்டாங்க.
டேய் உங்க அப்பா புறம்போக்காட்ட என்ன சொல்ற?
ஆமாங்க ஐயா, எனக்கு ஒரே ஒரு அப்பா, ஒரே ஒரு அம்மா.
சரி சரி,
அது அவங்களுக்கு கேட்டா தான் தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கு நாங்க ரெண்டு பேர் பிறந்தோம்.
எப்படி
முன்னா நானும் பின்னாடி என் தங்கச்சி.
என்னை விளங்காதவனே, நீ பிறந்து மூன்றாண்டு காலமோ ஐந்தாண்டு காலமோ பத்து வருடம் கழித்து பிறந்தாலும் சரி, யாரும் பின்னாடி பிறப்பதில்லை, முன்னாடி தான் பிறப்பான்.
Oh my God, oh my God. அதான் நீ மன்னர், நான் வேலைக்காரன்.
அது சொல்லு.
ஆனா எங்க அம்மா எங்களுக்கு பாதுகாப்பே வைக்கிறது கிடையாது.
ஏண்டா?
ஒரு இட்லி சுட்டா எனக்கு ரெண்டு என் தங்கச்சிட்டு, ஒரு வடை சுட்டா எனக்கு ரெண்டு என் தங்கச்சிட்டு, ஒரு டீ வச்சா எனக்கு ஒரு டம்ளர் என் தங்கச்சி விட்டு புத்தம் குத்துன்னு வந்தாங்க.
சரி, ம், சூதுவாது தெரியாமல் வந்துட்டு.
நாங்களும் துண்ணு புட்டு வாத்து சூத்து இல்லாம வாழ்ந்துட்டோம். ஆமாங்க. ஆனா எங்க அப்பங்கார படு சோம்பேறி, உன்ன மாதிரியே உக்காந்து கிடப்பாங்க உக்கால போய்.
அப்படியா? என்ன மாதிரி?
ஆமாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, சும்மா உக்காந்து கிடப்பாங்க வெட்டி வேலை வச்சுக்கின்னு.
ஏ
நான் தான் வேலைக்கு போறது.
சரி சரி. அப்போ என்ன வேலை?
அந்நாடுக்கு என்ன வேலைக்குன்னு கேளு, புட்டங்கிற வேலைக்கு, நாத்து புடுங்கிற வேலை.
என்னடா புடுங்குவேன்?
அந்நாடுக்கு போய் நாத்து புடிக்கிட்டு சம்பளத்தை வாங்கின்னு வந்தா தான் எங்க வீட்டு சாப்பாடு.
ஏ அப்படியா?
ஆனா சில பேர் இருக்கிறான், எவன் இப்ப ஏறு ஓட்டுறான், ஏறு ஓட்டினா கேவலம்னு சொல்லிட்டு ஏசி ஏசியில் போய் உக்காரான்.
எவ்வளோ பேசல
அவன் தான் போய் சேர்றான். அதுல என்ன நோய் வருதுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
அந்நாடிக்கு நாத்து போய் புறங்கத்து சம்பளத்தை வாங்கினு வந்து இப்படியே இருந்தாங்க.
ஏ ஏ சரி.
ஒரு நாள் போய் வந்தா வீட்டை லெவடியா பாடிங்குது.
ஆ ஏய் ரேடியாடா.
ஆ பாடிங்குது.
ஏ ஏ
சொந்தக்காரன் வந்து வந்து போறாங்க. என்னன்னு தெரியல, உள்ள போய் பார்த்தா பிபிக்கார் அடிங்கிறார், மோளக்கார் ஊதிங்கிறார்.
ஏ டேய், நாதஸ்வர வாசிக்கிறா மேல வாசிக்கிறாங்க.
அதை தாங்க சொன்னேன்.
ஆ
அப்புறமேட்டு இந்த பக்கம் பார்த்தா தெனவால குச்சி கட்டி வச்சுக்குது.
அடடே,
ஆ இன்னாலும் குஞ்சு பார்த்தேன்.
குனிந்து பார்த்தா
பார்த்தா என் தங்கச்சி சீவி சிங்காச்சி பட்டு விடலாம் கட்டி நகலாம் போட்டு உள்ள உக்கார வச்சுக்குது.
ஆ கட்டி போட்டு அடே
சொந்தக்கார வராங்க, இட்லி சுட்டு கொடுக்குறாங்க. சொந்தக்கார வராங்க, புட்டு வச்சு கொடுக்குறாங்க. சொந்தக்கார வராங்க, முட்டை வச்சு கொடுக்குறாங்க. ஏன் எனக்கு தர அவளுக்கு தராங்க
எடை விளங்காதவனே, இன்னும் இது கூடவா தெரியாம இருக்கு?
தெரியாதுங்க.
உன் தங்கை மேஜரா இருக்கா.
மேஜரா இந்த சிவாஜி படத்தால் நடிப்பா மேஜர் சுந்தரராஜ் அவரா?
அது வல்லடா, உன் தங்கை புஷ்பவதியா இருக்கா.
ஆ புஷ்பனா ரோஜாவா மல்லியா சம்பிங்க.
அறிவு கட்டவனே, உன் தங்கை வயசு வந்திருக்கடா.
ஆ உம்மால யாரு கட்டி வச்சு வந்தாவா?
யார மால உன் தங்கச்சி வயசு வந்தா எங்க மாலத்தை யாரா பாத்துங்கம்மா கேட்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயா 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 தப்பா நினைக்காத, நான் எங்க அப்பா நினைச்சு கேட்டுங்க.
தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை.
உக்காருங்க உக்காருங்க.
ஒழுங்கா சொல்.
இதே சுச்சுருப்பு இருங்க. அப்பாக்கு அவ வயசுக்கு வந்துட்டாங்க. அவ வயசுக்கு வந்தா பரவாயில்ல, யாரு கேட்டு வயசுக்கு வந்தா?
பரவாயில்ல. டேய்,
ஒரு அண்ணங்காரர் இரு மரியாதைக்குதா? அண்ணா வயசுக்கு வர பாறேன், நீ வட்டா நாளைக்கு வட்டா, இல்லை நாளானு வட்டா, இல்லை ஒரு மாதம் மாதம் வட்டா, வீட்டை துட்டு இருக்கிறா இல்லையா அவனுக்கு கேட்டு நல்லா வந்துடணும்.
அறிவு கட்டவனே, யாரையும் எதையும் கேட்டு வருவதல்ல.
ஆ
ஒரு பெண்ணின் வயது பதினாறு வயது.
ஓ my God,
அந்த பதினாறு பூர்த்தியை ஏற்க வரணும்.
அது ஈர்க்க ஒரு துட்டு வருமா?
பணம் இருக்க பார்த்து வராது.
எவனா போய் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா சொக்கா பிடிச்சிருக்காரான், எப்படா தரேன்னு. சரி பரவாயில்ல, அவ வயசுக்கு வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க.
சரி, டேய், ஆண் மகன் வயது வரான், அப்ப எப்படா வரான்?
நான் வயசுக்கு வந்து என்ன செஞ்சு போட்டாங்க? ஆமா, அப்ப நீ உன்ன வயசுக்கே வரலையா?
என்னடா சொல்ற?
சேம் சேம் பப்பு சேம். ஆண்களை வயசுக்கு வராங்க, அவங்களுக்கு எப்ப அருமை முளைச்சின்னு வருதோ அப்ப அவங்க வயசு வந்த அர்த்தம்.
எப்போது? அடடே, ஆண் மகனுக்கு கரும்பு வீச வருகிறது வயதறிகிறார்.
ஆமாங்க, இவங்களா வயசுக்கு வந்துக்கோ, இவங்களா வயசுக்கு வந்துக்கோ.
வந்துடுவா, வந்துடுவேன்.
எங்க பசங்க ஆ இவன் இன்னைக்கு நாளைக்கு வந்துக்கிறான், அவனுக்கு எப்படியா கட்ட வேண்டித்தான்.
வருங்காலத்தை எதிர்த்து போடக்கூடாது, கட்ட வேண்டியதான்.
ஆனா ஒண்ணுங்க, ஆம்பளைங்க பாவப்பட்ட ஜென்மம், பாவப்பட்ட ஜென்மம்.
என்னடா சொல்ற?
இன்னாத்தான் பிறகுறோம், இன்னாத்தான் வளர்றோம், இன்னாத்தான் சாவுறோம் அவனுக்கு தெரியாமே இருக்கிறாங்க.
என்னப்பா சொல்ற?
ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது.
ஏன்
வயசுக்கு வந்தா போதும், ஒரு வாரம் டேரா கட்டி உட்கார வச்சிடறாங்க. இட்லி தோசை வட்டா பூரி கேசரி முட்டை பால் நல்லா செணறி தள்ளிங்கிறாங்க ஒரு வாரம். ஆனா ஆம்பளைக்கு வயசுக்கு வந்தா டூ வேலைக்கு போடா அப்படின்னு அனுப்பிச்சிருங்க. நாங்க என்ன பாவத்து பண்ணோம்?
அறிவு கட்டவனே, அது பெண்களுக்கு தேவையான சடங்கு, ஆண்களுக்கு சடங்குல நாங்க என்ன அர்த்தம்?
அப்ப ஆம்பளைக்கு தேவையில்லையா? மறைச்சிட்டீங்க மறைச்சிட்டீங்க. எங்கடா அந்த கம்யூனிட்டிங்களுக்கு செலவாக போகுது மறைச்சிட்டீங்க. அது வந்து சட்டம் போடு.
எப்படி?
பொம்பளைங்க வயசுக்கு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு புட்டிச்சு கொடுக்க போறேன்.
சரி,
ஆம்பளைங்க நாங்க வயசுக்கு வந்தா கூடாரம் கட்டி உட்கார வச்சு ஒரு குவார்டர் சுட்ட கருவாடு வாங்கி கொடு.
நீங்க தான் ஆரம்பத்தை குடிக்க ஆரம்பிச்சிருங்களா?
நீ கூடால எங்க சாமாத்தியம் குடிச்சுங்கிறோம்.
குடிக்கிறது பெரிய சாமர்த்தியம்.
ஏதோ ஒன்று மஞ்சா எல்லாம் சுத்தியாச்சு. உடனே வந்துட்டான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்.
யாரவன் நல்லதா போச்சு.
யார் வீட்டை மஞ்சா தண்ணி சுத்திக்கிறாங்கோ, எவன் தள்ள மிளகா சீட்டு போடலாம் அப்படின்னு வந்துட்டான்.
சரி, என்ன கேட்டா?
வந்தவன் என்ன கேட்டான் தெரியுமா? இருபத்தஞ்சு சவரம் கேட்கறான் வரதட்சணை.
இருபத்தஞ்சு சவரம். ஏய் ஏய், கேட்டு என்ன அடிக்க வர?
எவனை பார்த்தாலும் அடிக்கலாம் சொல்லு.
ஏய், என்ன அடிக்க வர?
இருபத்தஞ்சு சவரங்க, ஒரு சவரம் என்ன ரேட்டு?
இன்று ஐம்பத்தி எட்டாயிரம்.
ஐம்பத்தெட்டாயிரம் ஒரு சவரம். இருபத்தஞ்சு சவரம் எவன் போட்டா தாலி அறுக்குத்தே.
டேய், அப்படிலாம் சொல்லப்படாது.
ஏங்க இருக்கிறோம் போட்டுருவான், இல்லாத என்ன பண்ணுவான்? இல்லாதவன் தான் நாலு பொட்டை புள்ளைய பெற்று வச்சுக்கிறான். அவ்வளோ போடுவான், அவ்வளோ போடுவான்.
சரி சரி, ஒரு தாய்
ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து எடுத்து அந்த குழந்தை பெற்று எடுத்து காட்டும் அவங்க பாடுற அவஸ்தை அவங்களுக்கு தாங்க தெரியும்.
தாய் ஒரு அன்னையானவள் முன்னூறு நாள் சுமர்ந்து ஒரு குழந்தையானது மண்ணில ஜனமாகின்ற போது ஒரு தாய் பிரசவம் என்ற வழியா அவள் இறந்து பிழைக்கிறாள்.
அம்மா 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 அப்படியே பொம்பளை குழந்தையா வந்துட்டா பாதுகாப்பா வளர்த்துங்கிறாங்க.
சரி,
இன்னும் அது ஒரு வாரம் இருபத்தஞ்சு சவரம் கேட்பாரான், கட்டி மூடு வரான். மூணு மாசம் நல்லா ஜாலியா வச்சிருப்பாரான். நாலாம் மாசம் இறங்கி வரான் குமுறுத்துக்கு.
அதான்டா நடக்குது நாட்டில்.
இதுல தீபாவளிக்கு ஒரு சவரம், பொங்கலுக்கு ஒரு சவரம், எவனா சபரிமலைக்கு போனா ஒரு சவரம், எவனா சத்தானா காரியம் கர்மாந்திரம் இருக்கான்.
டேய், இதெல்லாம் நம் தாய் வீட்டு கடமைடா.
என்னங்க தாய் வீட்டு கடமை? இவர் படுத்து கட்டில வேற, மெத்த வேற, மிச்சி வேற, கிராண்ட் வேற, சோறாத்து குண்டா வேற.
டேய், இதெல்லாம் தாய் வீட்டு கொடுக்க வேண்டிய சீர்வரிசை.
அப்ப அவன் என்ன தான் புட வரான்? ஒரு வேலை செஞ்சு சாப்பாடு ஒக்கல அது கம்யூனிட்டி ஏன்டா கல்யாணம் பண்றீங்க சும்மாடா?
டேய் மாப்பிள்ளை, அப்படி சொல்லப்படாது. அவன் இழுத்துமா, நமக்கு தான் இழுத்து.
என்னால முடியாதான்னு சொல்லிட்டேன்.
சரி,
எங்க அப்பா நான் போறேன்னு சொல்லிட்டான், விட்டால்ட்டான்.
பரவாயில்ல. ஆ, என்னது?
இன்னொன்னு கேக்குறான், இருபோண்டோ
டேய் விளங்காதவனே, அது ஈர போண்டா இல்ல, ஈரோண்டா.
யா ஏதோ ஒரு அண்டா ஏன்டா பாய் கிளந்து ஒரு மாசங்கிறாடா, இப்ப ஏன்டா ஈரப்பாண்டா கேட்கற அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கத்துக்கு போறேன்றான்.
அடே நம்மகிட்ட வண்டி வாங்கி தான் ஓட்டவே கத்துக்கணும்.
வண்டியை ஓட்ட தெரியாத கம்நாட்டி என் தங்கச்சி எப்படி ஓட்டிங்க இருப்பான் உட்கார வச்சு.
டேய் அப்படி அல்லடா, நம்மகிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு உன் தங்கையை பின்னால உட்கார வச்சு ஓட்டுவான்.
ஆ வேணாம், இப்ப எவன் ட்ரைனிங் எடுக்கிறான்?
யா யா
எவன் எடுக்கிறான்? அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போவோம். அவன் பூஜை போடுறான்னா இல்லையோ வண்டியில உட்காந்து ஸ்டார்ட் பண்ணா அப்படியே நூறு தான்
போதும் போதும் நூறு.
போக சொல் நூறு வர சொல்ல அவன் நூத்தி எட்டுல தூக்கின்னு வராங்க. கை தனியா கால் தனியா தலை தனியா பத்து ஐந்து கிடக்குறேன் உள்ள ஓட்டவா என் உள்ள ஓட்டமான்னு எவன் அப்படி ஓட்ட சொல்றான்?
சரி சரி,
ஒரு வண்டியில் உட்காந்தா ரெஜ்ஜா கமதா போய் சேர வண்டி தான்.
ஆ பரவாயில்ல.
அவன் வண்டியை போன கூட பரவாயில்ல, நடு ஒருத்தன் பல்வாலி போறான், அவனா சுத்திக்கு போயிடறான்.
அப்படியா?
இவன் தான் இப்படின்னு பார்த்தா இன்னொருத்த வண்டி ஓட்டினே வரான்.
அவன் எப்படி
அறியாத பொண்ணை பார்த்தோன்னா அவனுக்கு என்ன தெரியல, முன்வெளி
சாகசம்.
அப்படியே அவன் மோத வந்து ஆச்சுன்னா என்னடா பைக் ஆச்சு இந்த ஆச்சு மச்சான் எவராகிற எவன் சொல்றான்.
சரி சரி, உன் கோபம் நியாயமானது, பரவாயில்ல,
ஏதோ ஒன்று என் சம்பளத்தை வச்சு அது வாங்கி கொடுத்தேன். கல்யாணம் நடக்க போகுது, இருபத்தஞ்சு சவரம் பண்ணும் எப்படி போடுவான்?
கஷ்டம்தான்டா.
பட்டால ஒரு இடஞ்சி வித்து பொண்ணு போட்டான், உள்ளே புறம்போக்கு ஆக்கிட்டான்.
அடடே அடடே, ஆ
இப்போ நான் ஐவேஸ்க்குல ஐவேஸ்காரன் இன்னைக்கு ஒரு நாலு பேர் பார்த்துக்கிறான்.
ஏண்டா விளங்காதனே, ஏரியில புறம்போக்கடை எவ்வளவு இடம் இருக்கு
ஏன்டான்னு கேட்டா நான் ரோட்டு அகலப்படுத்து போராட்டம். ஏழுல புள்ள தனியாகிட்டு அவன் வேற ஆள் பிடிச்சி வச்சுக்கிறான்.
அப்படியா சொல்றேன்?
ஆ நானும் சொல்லிக்கிற உட்காந்து கதை கேட்டுக்கிறேன்.
என்ன சொல்ற?
சாப்பிட்டு வந்து புளிமா தாட்டியில் பத்துங்க எழுந்து பார்த்தாலாம் கனவு.
கனவுல கனதியா கதையா சொன்ன வந்தவ யாரு, வித்தவ யாரு?
அந்த கனவுல எங்க அப்பனா வந்து யார் தெரியுமா? அந்த பட்டா வித்தது நீதான்.
போடா விளங்காத பட்டாவை வித்தவன்.
எப்பா எப்பா ஓ my God.
ஏன்டா காலத்தவ கட்டக்கதை கொட்டாத விட்டான்?
ஏதோ கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு. Yes of course tell me come on.
நான் என்பே Manimekalai என்று ஒரு பெண்ணை மணந்து அவள் ஒரு பெண் குழந்தை பெற்றான்.
Oh my God.
பெற்ற தாயிரன் பெற்றான்.
போட்டு மாங்க பொண்டாட்டியா தேவையில்லை.
யா
அவன் தாலி கட்ட ஆயுதுங்கிறான். ஏன்டா தாலி கட்டணும்னு இப்ப வேதனை போட்டுக்கிறான்.
ஏண்டா
சில பேர் பார் டீ கல்லே உக்காந்துக்கிறான், சில பேர் பார் ஓயின் ஷாப்லேயே பார்த்துங்க இருப்பான், சில பேர் பார் இதான் சங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான்.
யா
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா போதும் அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, சேலை ஏன் நான் தான் வாங்கி பண்ணுமா?
ஏய், ஆண்மக சம்பாதிப்பதற்கு ஏறி வேலையை சொல்லாதா?
அப்ப ஏறி வேலை என்ன தோச்சு? ஐயோ ஏறு வேணாம் வேணாம் விடு.
எனது மனைவி இறந்த போது என் மகளை கண்ணை இமை போல் காத்து வளர்த்து விட்டான்.
ஆமாங்க
அவளை இப்போது கண்ணை பருவத்தை விட்டு மங்கை பிறந்து விட்டான்.
அப்படியா வந்துச்சா?
அவளுக்கு ஏற்ற வரனை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா நைட் வரேன்.
எனது மகளை பார்க்க வேண்டும். சீக்கிரம்.
ஓ கமான்.